வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் நீங்கள் உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா scholarship வந்து அப்ளை பண்ணுவீங்க. 6th 12th வரைக்கும் scholarship அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் உங்கள் பசங்க காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னாலும் அதுக்கும் scholarship வந்து அப்ளை பண்ணுவீங்க. இது இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் 6th 9th வரைக்கும் scholarship apply பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ் தராங்க. அதே 10த்துக்கு மேலே 10th pass 12th pass அப்படின்னா உங்களுக்கு 2500 வந்து கிளைம் பண்ணுறாங்க. அதே 11th 12th படிக்கிறீங்கனாலும் நம்ம அதுக்கும் அப்ளை பண்ணி scholarship வாங்கிக்கலாம். அதுக்குமே நமக்கு வந்து 2500க்கு கேர்ள்ஸாக இருந்தால் ஒரு அமௌண்ட்டு, பாய்ஸாக இருந்தால் ஒரு அமௌண்ட்டும் நமக்கு வந்து நலவாரியத்தில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா அந்த வருஷத்துக்கு அப்ளை பண்ணி நம்ம வந்து scholarship வந்து உங்கள் பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? இது தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா அட்டை போட்டு உங்களோட பசங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நலவாரியத்தில் scholarship அப்ளை பண்ணிட்டு வந்துட்டீங்க. வந்துட்டு ஓகே நம்மளே எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Application number வந்து miss ஆயிருச்சு, இல்லை application number வந்து நான் வாங்க மறந்துட்டேன் அப்படின்னா நம்ம Username password வச்சு எப்படி வந்து Username password வச்சு எப்படி நம்ம ஸ்டேட்டஸை செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டைப் பண்ணணும் தமிழ்நாடு அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர் வெல்ஃபேர் போர்டுன்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஷோ ஆகும். என்ன அப்படின்னா டேஷ்போர்டில் தமிழ்நாடு அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர் வெல்ஃபேர் போர்டுன்னு சொல்லி இங்கே வந்து காட்டும். இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த லிங்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ்க்கு வந்து உங்களுக்கு மூவ் ஆகும். மூவ் ஆனோடனே உங்களுக்கு என்ன காட்டும், இங்கே பாருங்கள், தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியம் காட்டும். இது என்ன பண்ணுறீங்க, ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இங்கே என்ன கேட்குறாங்க, உள்நுழைவு லாகின் கேட்குறாங்களா? ஓகே, இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உள்நுழைவு லாகின் கொடுக்கணும். சரிங்களா? இதை டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் நலவாரி அட்டை போட்டிருப்பீங்க இல்லையா? நலவாரி அட்டை போடும்போது உங்களுக்கு யூசர் நேம் வந்து கொடுத்துருப்பாங்க, பயனர் பெயர், கடவுச்சொல், பாஸ்வேர்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நோட் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல யூசர் நேமும் பாஸ்வேர்டும் போட்டுட்டு உள்நுழைவு லாகின் வந்து கொடுக்கணும். போகலாமா உள்ள? Username password கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பிளேஸில் உங்களுக்கு ஒரு 3 டாட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 டாட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளால் அப்ளிகேஷன் நம்பர் வந்து ஃபைண்ட் பண்ண முடியும். இந்த இடத்துல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி கொடுத்துட்டு டச் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இதில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எத்தனை அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க, உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு எந்த டேட்டில் போட்டிங்க பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேருக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர்த்துக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, எந்த டேட்டில் வந்து போட்டிருக்கீங்க, ஓகேங்களா? அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இந்த பிளேஸில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் டைப்பில் தான் நம்ம வந்து கிளைம், இப்போ தான் கிளைமுக்கு வந்து போட்டிருக்கோம், scholarship வந்து போட்டிருக்கோம். அது அப்ரூவ் ஆச்சா இல்லையா? இந்த இடத்துல அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அப்ரூவ்டுன்னு காட்டும். உங்கள் ஃபார்மை வந்து ஃபார்வேர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபார்வேர்ட் காட்டும். அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை மட்டும்தான் பண்ணியிருக்கீங்கன்னு காட்டும். ஃபார்வேர்ட்னா ஃபார்வேர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி காட்டும். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும்னா தொலைஞ்ச அப்ளிகேஷன் நம்பரை நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபைண்ட் பண்ணிக்கணும். இந்த அப்ளிகேஷன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் நம்பரை காப்பி பண்ணிட்டு போயிட்டு எப்படி ஃபைண்ட் பண்ணுறதுன்னு இன்னொரு இது வந்து நான் சொல்லித்தரேன். கண்டினியூவாக பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் நம்பரை ஏதாவது இப்போ ஒன்று காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு கூகுளில் போயிட்டு தமிழ்நாடு அன்ஆர்கனைஸ் ஒர்க்கர் வெல்ஃபேர் போர்டுன்னு போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகுதா? கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இங்கே ஒரு 3 டாட் சிம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த 3 டாட் சிம்பிளை கிளிக் பண்ணணும். இந்த 3 டாட் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஒரு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா? இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க, விண்ணப்பத்தின் நிலையை அறிய. ஓகேவா? இப்போ நம்ம காப்பி பண்ணோம் இல்லையா, அந்த அப்ளிகேஷன் நம்பரை இந்த இடத்துல என்ன பண்ணலாம், பேஸ்ட் பண்ணலாம். ஓகே, சரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இந்த பிளேஸில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா கேப்சா கொடுத்துருப்பாங்க. எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா இதில் தெளிவாக காட்டும் அப்ளிகேஷன் நம்பரு, யார் பேரில் இருக்குது அந்த கார்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், நம்ம எதுக்காக அப்ளை பண்ணியிருக்கோம், எஜுகேஷன் அசிஸ்டன்ட் ஃபார் 10th 12th பாஸ்க்காக apply பண்ணியிருக்கோம், சரிங்களா? அப்ளிகேஷன் டைப்பு எதுக்காக அப்ளை பண்ணியிருக்கோம்னு சொல்லி இங்கேயே வந்து கொடுத்துருவாங்க. ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Status okay, நம்ம என்னைக்கு அப்ளை பண்ணியிருக்கோம்னு கேட்டிருப்பாங்க. நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணி அப்ளை பண்ணிட்டோம் 18ஆம் தேதி. அடுத்தது நமக்கு இந்த ஃபார்ம் வந்து ஃபார்வேர்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஃபார்வேர்ட் ஆகிருக்கு. ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ரீசப்மிட் கொடுத்து ஓடிபி போட்டு அவங்க என்ன கரெக்ஷன் சொல்கிறாங்களோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அப்லோட் பண்ணால் தான் நமக்கு அப்ரூவல் வந்து ஆகும். நமக்கு அமௌண்ட் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஏறும். சரிங்களா? ஓகே கைஸ், இப்போ தொலைஞ்சு போன அப்ளிகேஷன் நம்பர் வச்சு எப்படி அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.